தாராவி மறுசீரமைப்பு திட்டத்தின் கீழ் வீடுகளை உறுதி செய்ததற்காகவும் குடியிருப்பாளர்களிடையே நம்பிக்கையை வலுப்படுத்தியதற்காகவும் தாராவியில் நடந்த பொதுக்கூட்டத்தில் மாண்புமிகு முதல்வர் தேவேந்திர பட்னாவிஸுக்கு நன்றி தெரிவிக்கப்பட்டது. காமராஜர் நினைவு பள்ளி அருகில் தொண்ணூறு அடி சாலையில் நவம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி சனிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு தாராவி சட்டமன்ற தொகுதி பாஜக கேப்டன் ஆர் தமிழ்ச்செல்வன், விவேகானந்த ராஜா, ரமேஷ் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த பொதுக்கூட்டத்தில் வளர்ச்சி மற்றும் நீண்ட காலமாக எதிர்பார்க்கப்பட்ட முன்னேற்றத்தை ஆதரிக்க மக்கள் ஒன்றிணைந்ததால் சமூக ஒற்றுமையை எடுத்துக்காட்டும் வகையில் கூட்டம் நடைபெற்றது. மகாராஷ்டிரா மாநில தகவல் தொடர்புத்துறை அமைச்சர் ஆசிஷ் சேலார், சட்டமன்ற உறுப்பினர்கள் அமித் சதம், கேப்டன் ஆர் தமிழ்ச்செல்வன், மாவட்ட தலைவர் நீரஜ் உபாரியா ஆகியோர் கலந்து கொண்டு கூட்டத்தில் உரையாற்றினர். அதில் மண்டல், வார்டு, அகாடி உறுப்பினர்கள் மற்றும் அர்ப்பணிப்புள்ள செயல் வீரர்களின் தீவிர பங்கேற்பை ஊக்குவித்தனர். கூட்டத்தில் பாஜக நிர்வாகிகள் C Umakanthan, Bala, S Vivekananda Raja, N Ramesh, Eerachi Gurusamy, Kumar, Balasekar, Mathi, Anandkumar, Suresh உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். முன்னதாக தாராவி சோனாப்பூர் லேன் விங் லாட்ஜ் காம்பவுண்ட் பகுதியில் இருந்து கூட்ட மேடைக்கு முன்னாள் தென்மத்திய மும்பை மாவட்ட தலைவர் எஸ் ஏ சுந்தர் தலைமையில் மகளிர் அணியினர் மற்றும் பொதுமக்கள் ஊர்வலமாக அழைத்து வரப்பட்டனர். மகளிர் ஜெய் ஸ்ரீராம் என்று கோஷமிட்டு அணிவகுத்து வந்தனர். இதில் கட்சி நிர்வாகிகள் தென்மத்திய மும்பை மாவட்ட பாஜக செயலாளர் பி முத்துகிருஷ்ணன், வார்டு எண் நூற்றி எண்பத்தைந்து தலைவர் தீபக் திவாரி, ஹரிராம் குமார், V N Kumar, Deen Dayal Soni, Saurabh Gupta, N S Velu, Jaydev Khadke, வ காளிமுத்து, நாகராஜ், சங்கர் பட்டாணி, ரவிக்குமார், செந்தில்குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மகாராஷ்டிரா மாநில அரசு மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தொண்ணூற்றி ஐந்தாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறு கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டத்தை அங்கீகரித்தது. இதன் மூலம் அறுநூற்றி இருபத்தி எட்டு ஏக்கர் நிலத்தை மறுசீரமைத்து இரண்டாயிரத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டுக்குள் சுமார் பத்து லட்சம் குடியிருப்பாளர்களை மறுவாழ்வு செய்ய முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது.